திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, ஜாதக சாஸ்திரத்திலே பெரும் செல்வந்தராகுவதற்கான ஒரு விதி பார்த்துக்கிடுங்க. பெருங்கொண்ட செல்வம், அதற்கான விதி ரொம்ப சிம்பிளாக தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்கள் அனுபவத்தில் பல பேருடைய ஜாதகத்தில், பெரும் கோடீஸ்வரர்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சில ஜாதகங்களில் இந்த விதி பொருந்தி இருக்கும். என்னென்னா, லக்கணத்தில் ராகுவோ கேதுவோ, ஒருவருடைய ஜாதக சாஸ்திரத்திலே லக்கணத்தில் ராகுவோ கேதுவோ இருக்க வேண்டும், அல்லது லக்னாதிபதி வீடுகளிலே ராகுவோ கேதுவோ இருக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் மேச லக்கணம் என்று வைத்துக்கொண்டால் மேசத்திலே ராகுவோ கேதுவோ இருக்க வேண்டும். ஏதாவது ஒன்று, ராகுவோ கேதுவோ ரெண்டு பேர். ஏன்னா ஒருவர் இருக்கிற இடத்துக்குலேருந்து அடுத்தவர் ஏழாவது இடத்துல இருப்பார். ராகு கேது லக்கணத்தில் இருந்தால் ஏழாவது இடத்துல ராகு இருப்பார். அப்போ இப்போ லக்னாதிபதி வீடு இதே மேச லக்கணத்தில் விருச்சிகத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால், கேது 2ல் இருக்குது, 8ல் ராகு இருக்கும், அப்படி இருக்க வேண்டும். அல்லது ஒருவர் கன்னியா லக்கணம் என்று வைத்துக்கொண்டால் லக்கணத்தில் கன்னியா லக்கணத்திலே ராகுவோ கேதுவோ, அல்லது கன்னியா லக்கணத்தின் அதிபதி புதன், அந்த புதனுடைய இன்னொரு வீடு மிதுனம், அந்த வீட்டில் ராகுவோ கேதுவோ இருக்க வேண்டும். இப்படி இருந்தாலும் இந்த அமைப்பு தான். இப்படி இருந்து அந்த ஜாதகத்தில் 2ஆம் அதிபதியோ 11ஆம் அதிபதி, இந்த 2 11 கூடியவர்கள் தான் செல்வத்துக்குரியவர்கள். அவர்கள் வலிமை பெற்றால் இந்த ஜாதகருக்கு செல்வம் சேர்ந்து விடும் நிறைய. 5ஆம் அதிபதி வலிமை பெற்றால் மேலும் மேலும் பெரும் கோடீஸ்வரர் ஆகி விடுவார். 9ஆம் அதிபதியும் வலிமை பெற்றால் அது கேட்கவே வேண்டாம், எங்கேயோ போயிடுவார் ஜாதகர். 10ஆம் அதிபதி வலிமை பெற்றால் பெரும் தொழிலதிபர். ஆக இந்த ராகு கேது லக்கணத்திலோ அல்லது லக்னாதிபதி வீடுகளான மற்றொரு வீடு இருக்கும். இப்போ சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு. அந்த வீடு கடகத்தில் ராகு இருந்து கடக லக்கணமாக இருந்தாலும் பெருஞ்செல்வந்தர் தான். சிம்மத்தில் சிம்ம லக்கணமாக பிறந்து சிம்மத்திலே ராகுவோ கேதுவோ இருந்தாலும், அல்லது கடக லக்கணத்திலே பிறந்து கடகத்திலே ராகுவோ கேதுவோ இருந்தாலும் பெருஞ்செல்வர் தான். மற்றவர்களுக்கு இந்த ரெண்டு வீட்டில் எந்த லக்னாதிபதி வீடான இன்னொரு வீட்டிலே ராகுவோ கேதுவோ இருந்து 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இவர்களெல்லாம் வலுத்து அந்த ஜாதகத்தினுடைய வலிமை ஏற ஏற ஜாதகருடைய செல்வமானது அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இது அனுபவபூர்வமாக 100க்கு 100 உண்மை. இல்லை இப்படி இருக்குது, ஆனால் அந்த மாதிரியான செல்வ வளம் இல்லை அப்படின்னா ஒன்று அந்த ஜாதகத்தில் லக்கணம் தவறாக குறிக்கப்பட்டிருக்கலாம், ஜாதக கணிதம் தப்பாக இருக்கலாம், அல்லது சரியாக இருந்தாலும் ஏதோ சில தடைகள், சில சில கர்மாக்கள் அவர்களை அதிகமாக தாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் அந்த கர்மாக்கள் தாக்கப்பட்ட நிலையிலிருந்து அவர்கள் மீண்டால் அவர்கள் பெரும் செல்வத்தை அடைவது உறுதி. நன்றி, வணக்கம்.